காற்று வந்து மீற்றிவிடும் ஆற்றில் பல நூறு ஸ்வரம் கேட்டு ஈழம் காதல் மனம் வானம் வரை ஏறி வரும் காற்று வந்து மீட்டிவிடும் ஆற்றில் பல நூறு ஸ்வரம் கேட்டு ஈழம் காதல் மனம் வானம் வரை ஏறி வரும் உன்னாரண்டால் சங்கீதம் கண்டால் சுகம் உண்டாகும் உந்தன் இசை பூவாகும்னம் வண்டாகும் கண்மணி பெண்ணே வந்திடு முன்னே கண்மணி பெண்ணே பாரடியோ என் நிலை கொஞ்சம் கேளடியோ இன்று வரை உன்னை விட்டான் என் துணை யாரோ குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா குயிலே குயிலே ராகம் தொட்டு மாலை கட்டி தோளில் தீனம் போட்டு வைப்பேன் தாளம் தட்டி நெஞ்சுக்குள்ளே நானும் உன்னை போட்டி வைப்பேன் பாடும் குயில் பாட்டெல்லாம் பாவை குரல் போலேது நாளும் இசை கேட்டாலே தாகம் பசி தோணாது குக்குக்குக்கு மெட்டு கலந்து சொக்கி விழுந்தேன் மோகத்திலே சொன்னது என்ன ராகத்திலே கண்மணியே பொன்மணியே என்னு சொர்க்கத்திலே குயிலே குயிலே குயிலக்கா கூட்டுக்குள்ளே யாரக்கா சொல்லடி சொல்லடி முன்னே என் சுந்தர செந்தமிழ் பெண்ணே மெல்லிசை பாடடி கண்ணே മുത്ത് മുത്ത് പസും പൊന്നെ കുയിലെ കുയിലേ കുയിലക്കാ കൂട്ടേ യാരക്കാ കുയിലെ കുയിലേ